Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எது தேவை என்று அறியாமல் தேடினால் எவ்வளவு தேடினாலும் கிடைக்காது. வெறுத்து கொண்டே இருப்பவர்களின் திடீர் அன்பு, கொலைகாரனின் கருணை, வன்முறையாளர்களின் தரிசன அன்பு இவற்றிற்குத்தான் இங்கு பெரும் மதிப்பு. எப்போதும் அன்பாய் இருப்பவர்களின் அன்பு யார் கண்ணுக்கும் அகப்படாமல் அதுவே அவர்களின் இயல்பென, அதுவே அவர்களின் கடமை என எண்ணிக்கொள்ளப்பட்டு புறக்கணிப்புகளையே சந்தித்து கொண்டு இருக்கும். நல்லா வாழ்ந்தால் 10 பேர் பொறாமைப்படுவான். கஷ்டப்பட்டால் 10 பேர் ஏளனமாய் பேசுவான். எப்படி வாழ்ந்தாலும் குறை சொல்லும் மனிதர்கள் மத்தியில் அடுத்தவன் என்ன பேசுறான்னு பார்க்காமல் அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். தேவை இருந்தால் உன்னை தெய்வம் என்பார்கள். தேவை முடிந்த பின் உன்னை தேவாங்கு என்பார்கள். உயிரில்லா ஒன்றுக்கு கிடைக்கும் மதிப்பும் மரியாதையும் உயிருள்ள ஒருவருக்கு கிடைப்பதில்லை. உறவு எதுவானாலும் பணம் என்ற ஒன்றில்லை என்றால் மதிப்பில்லை. காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைத்தது நடக்கும். எல்லா நிலைமைகளிலும் நிதானமாய் அமைதியாய் இரு. எல்லா விஷயங்களையும் நீ மாற்ற முடியாது. எல்லா விஷயங்களும் நீ நினைப்பது போல் இல்லை. எல்லா விஷயங்களுக்கும் காரணம் உண்டு. அதனால் நீ அமைதியாய் இருப்பதே நல்லது. ஒரு நிமிடத்தில் எடுக்கும் முடிவு நம் வாழ்க்கையில் என்ன வேணாலும் செய்யும். சில நேரங்களில் நம்மை வச்சு கூட செய்யும். சுட்டு விடும்னு தெரிஞ்சும் கொதிக்கிற டீயை குடிக்கிறதுல காட்டும் நிதானம்தான் வாழ்க்கையின் தத்துவம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோவை ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.